அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 46 ஏக்கர் தோப்புங்க. ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு முதல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பழனி ஏரியாவிலிங்க. தாராபுரம் டு பழனி ரோடுங்க. பழனியிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் வருங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 22 கிலோமீட்டர். கோரிக்கடவுங்கிற ஏரியாவிலிங்க. நல்ல அருமையான தோப்புங்க. 46 ஏக்கர் தோப்புங்க. 4 கிணறு இருக்குதுங்க. 4 சர்வீஸ் இருக்குதுங்க. மரமெல்லாம் அருமையான மரமுங்க. 10 வயசுக்குள்ளே தானுங்க இந்த மரத்தினுடைய வயசு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே இந்த பாலாறு பொருந்தலாறு தண்ணி வந்து கழிவு தண்ணி சண்முக நதியில் கலக்க போகிறது நம்ம லேண்டு வழியாக தான் போகுங்க. வருஷத்தில் ஒரு 2 மாதம் அந்த தண்ணி போகுங்க. அதனால் வருஷம் ஃபுல்லாக நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க நம்ம லேண்டில். நல்ல ஏரியாங்க. நல்ல செம்மண், வீடியோவில் தெரியுது பாருங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. தாராபுரத்துலேருந்து பக்கமுங்க. பழனியிலேருந்து சும்மா ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல்ஸ் தானுங்க. அந்த புது பைபாஸ் நம்ம பொள்ளாச்சி திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டர் தான் வருங்க. அளவான மரங்க. கிணத்துலையே தான் ஓடிட்டுருக்குதுங்க தண்ணி. மரத்தினுடைய அளவு பாருங்கள், வீடியோவில் நல்லாவே காமிச்சிக்கிறோங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 33 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. மண் பாருங்கள், நல்லா செம்மண் அப்படியே கிளியராக இருக்குங்க செம்மண். நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. 4 கிணத்துலையுமே தண்ணி கிணத்துல தான் ஓடிட்டுருக்குதுங்க. வில்லேஜ் தொட்ட மாதிரியும் வந்துடுங்க. 15 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குதுங்க பழனியிலேருந்து தாராபுரம். பஸ் ஸ்டாப்பில் இறங்குனா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க நம்ம லேண்டுக்கு. உள்ள ஒரு ரூம் இருக்குதுங்க. 10க்கு 16 2 ரூம் இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குதுங்க. சுற்றியுமே கம்பி வேலி போட்டிருக்குதுங்க.
இந்த லேண்டை தொட்ட மாதிரி இப்போது வில்லேஜ்லேருந்து வர்றது மண் பாதை தானுங்க. ஆனால் தார் ரோடு வந்து சேங்ஷன் ஆகி நிற்கிதுங்க. கூடிய சீக்கிரம் தார் ரோடும் போட்டுருவாங்க. அந்த பக்கம் ஒரு வில்லேஜுக்கு போகிறதுக்கு தார் ரோடு சேங்ஷன் ஆகிருக்குதுங்க. நம்ம லேண்டு வழியேத்தான் போகுங்க. நம்ம லேண்டுலேருந்து சண்முக நதி ஒரு 2-2.5 கிலோமீட்டர் வருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. இன்னொரு நம்பர் 9965489490ங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வாங்க, கால் பண்ணிவிட்டு வாங்க, இடத்த பார்த்துடலாமுங்க. டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்காந்து பேசிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.